Friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் கோழி அவரை காய்ப்புக்கு வந்துட்டாங்கங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் ஒரு அஞ்சாறு அஞ்சாறு காய்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாத அளவுக்கு காய் வந்துடும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு அஞ்சாறு, ரெண்டு இடத்துல இப்போ தான் காய்ப்பு தெரிய ஆரம்பிக்குது. இனி பார்த்தீங்கன்னா அப்படி நிறைய வந்துடுங்க. ஸோ இப்போ நம்ம வீட்டில் என்னெல்லாம் காய்ப்புக்கு வந்திருக்கு அப்படின்னா, காராமணி, கத்தரி, வெண்டை, சீனவரை முடிஞ்சிருச்சு, கோவக்காய், மெழுகு பீர்க்கன், அதுக்கப்புறம் கோழி அவரை, செடி அவரை, அதுக்கப்புறம் வேறு என்ன காய்ப்புக்கு வந்திருக்கு, இவ்வளோதான் இப்போதைக்கு காய்ப்புக்கு வந்திருக்கு. இன்னும் புடலை காய்க்க ஆரம்பிக்கலை, சொரக்காய் காய்க்க ஆரம்பிக்கலை. அதுக்கப்புறம் அவரைக்காய் வந்துங்க நிறைய வெரைட்டி போட்டேங்க. கோழி அவரை மட்டும்தான் வந்திருக்கு. double colour beans அந்த மாதிரிலாம் இதெல்லாம போட்டேன், வந்திருக்கா வரலையா ஒன்றும் புரியலைங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இல்லைன்னா இன்னுமாவது போட்டு விடணும். எனக்கு double colour பீன்ஸ் கண்டிப்பாக வேணுங்க. ஆனால் அது வரல. அப்புறமா இந்த மாதிரி கேரளா பீன்ஸு அவங்களும் இன்னும் வரல. பாவைக்காய் போட்டேன், அடி ஆயிடுச்சு. பாவைக்காய் வந்து எனக்கு இப்போ வெள்ளை பாவைக்காய் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சு. வெள்ளை பாவைக்காய் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் போயிடுச்சு. அது காய்க்கும், விதை கேட்பாங்க. விதை எடுக்கிறதுக்குள்ளே 2 பேருக்கு தான், 3 பேர் 4 பேருக்கு விதை கொடுத்துருப்பேன். அதோட எனக்கு விதையும் இல்லாமல் போயிடும். எனக்கு என்னென்னா, ஒன்று மிதிப்பாகல், இன்னொன்று வந்து நல்ல நீளமாக ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கைக்கு அரை கை இருக்கிற மாதிரி நீளமாக இருக்கும்ல, அந்த பாகக்காய் விதை போடணும்னு ஆசை. பட் போட்டிருந்தேன், வரவே இல்லை, அடி ஆயிடுச்சு. மழை பெஞ்சப்போ செடி அழுகி போயிடுச்சு. யார்கிட்டையாவது நீல பாகை அப்புறம் மிதிப்பாகல் இது இருந்துச்சு அப்படின்னாக்கா எனக்கு ஷேர் பண்ணுவீங்களா? Okay, bye.